ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ராகு கேதுக்கள் அதனுடைய தொடர்ச்சியாக அந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறோம். ராகு இதை போன்று போக பாக்கியங்களை அனுபவிக்க வைப்பார். அனுபவிக்க வச்சுட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதற்கான தண்டனையாக அவரே கொடுக்கறது என்னன்னா, கொடுத்தது எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து வலுக்கட்டாயமாக புடுங்குவார், அதை எடுத்துருவார். கேது எதையும் கொடுக்க மாட்டார். முதல்ல தனிமைப்படுத்துவார், அனைத்திலும் இருந்து தனிமைப்படுத்துவார். தனிமைப்படுத்தி அதன் மூலியமாக நமக்கு ஒரு புத்திய சொல்லி ஞானத்தை கொடுத்து நமக்கு என்ன தரணுமோ அதை கொடுப்பார். கேது நமக்கு என்ன தரணுமோ கொடுப்பார். அப்படின்னா என்ன, நம்மளை தனிமைப்படுத்திட்டாரு, அதன் மூலியமாக நமக்கு ஒரு விரக்தி வந்துருச்சு. விரக்தியின் காரணமாக எது கிடைச்சாலும் பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்த வந்துருச்சு அப்படின்னா எது கொடுத்தாலும் அதற்கு மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவ நிலையை கொடுத்துருவார். அவர் வாரி கொடுக்கறது ஒரே விஷயம்தான், ஞானத்தை மட்டும்தான். அவர் கொடுப்பது ஞானத்தை மட்டும்தான், தனிமையை மட்டும்தான் கேது. அப்ப ராகு முற்பகுதியில் செயல்படுறாருன்னா பிற்பகுதியில் கேது செயல்படுவார். இதுதான். அப்ப இவங்களோட அனைத்து கிரகங்களும் சேரக்கூடிய ஒரு நிலை. ராகு கேதுக்களுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அவங்களுக்குன்னு சொந்தமா இடம் கிடையாது. அவங்க எங்க போய் இருக்கிறாங்களோ அதை அவங்களும் தான் மாத்திப்பாங்க. ரெண்டாவது, யாரெல்லாம் அவங்க கூட பக்கத்துல நிற்கிறாங்களோ அவங்க எல்லாருடைய வேலையையும் இவங்களே செய்வாங்க. அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களை யார் யார் பார்க்குறாங்களோ அவங்களுடைய பார்வை பலத்தால் அவங்களுடைய செயல்பாடுகளையும் இவங்களே எடுத்துப்பாங்க. இவங்க யார் யாரை பார்க்குறாங்களோ அவங்களுடைய செயல்பாடுகளையும் இவங்க எடுத்துருவாங்க. இத்தனை விஷயங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் தாண்டி இவங்க கூட இணையறது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்குறோம். எல்லாரும் பக்கத்துல வரும்போது அனைத்திற்கும் முன்னால இவங்க நிற்பாங்க. இவர்கள் தான் முதன்மையானவர்கள். ஒரு எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு மன்னனாக இருந்தாலும், படை தளபதியாக இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள்லாம் எனக்கு பின்னால் வாங்க, உங்கள் வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வேலையை இவரே பார்ப்பார், மந்திரி வேலையை இவரே பார்ப்பார், சேனாதிபதி வேலையை இவரே பார்ப்பார், முதலாளியா இவரே இருப்பார், தொழிலாளியா இவரே இருப்பார். எல்லா விஷயத்துலையும் நானே அந்த பொறுப்பை எடுத்துக்கிறேன், அந்த கேரக்டரா நான் மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே மாற்றுவார். சரி, நல்லதுதான்ப்பா, நம்ம என்ன நினைப்போம், நல்லதுதான், ரைட்டு, ஓகே, நம்ம வேலையை இன்னொருத்தவங்க பார்க்குறாங்க, சந்தோஷம், நம்ம பட்டி ஜாலியாக இருக்கலாம், அமைதியாக நம்ம பட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் விஷயம் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் அவர் பார்ப்பார். பார்த்துட்டு என்ன செய்வார்னா, அந்த அவர் செய்யக்கூடிய வேலையில் அனைத்தையும் அவருடைய காரகத்துவமான சட்டத்திற்கு புறம்பான அல்லது சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத விஷயத்தை கலந்து கொடுத்துருவார். இதுதான் ராகு கேதுக்களுடைய நிலை. அதனாலதான் ராகு கேதுக்களுக்கு பயப்படுறது.
ராகு கேதுக்கள் இருள் கிரகம்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அவங்க என்ன வச்சிருப்பாங்க, எப்படி வச்சிருப்பாங்கன்னு தெரியும். அப்ப ராகு கேதுக்களுக்கும் தேவைப்பட்டவர்கள் தேவைப்படாதவர்கள்னு சொல்லிட்டு ஏன் நட்பு கிரகங்கள், அதுதான் நட்பு கிரகங்கள்னு சொல்றோம். அப்ப நட்பு கிரகங்கள் வரும்போது எப்படி செயல்படுவார்கள், பகை கிரகங்கள் எப்படி வரும்போது எப்படி செயல்படுவார்கள்ங்கிறதெல்லாம் இதை பாகுபடுத்தி பிரிச்சு பார்க்கணும். நட்பு கிரகங்களோ பகை கிரகங்களோ யாராக இருந்தாலும் இவர்களுடைய கருத்தை அதில் திணித்து தான் வந்து அவங்க வந்து அதை செயல்படுத்துவாங்க. நாம் நேரடியாக ஒரு விஷயத்த சொல்லி உங்கள்கிட்ட போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அதற்கு வந்து நேரடியாக நாம் சொன்ன அதே கருத்தையோட கருத்தை ஒத்து போகிற அளவுக்கு தான் அடுத்தவங்கள்ட்ட போய் இன்னொருத்தவங்க சொல்ல முடியுமே தவிர முழுமையாக அவருடைய கருத்தை திணிக்காமல் இன்னொருத்தவங்க நம்மளை சொல்ல முடியாது. அதுவும் இந்த கிசு கிசுன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இதெல்லாம் எப்படி அப்படின்னா கண் காது மூக்கு, ஒருத்தங்க கண் வைப்பாங்க, இன்னொருத்தங்க காது வைப்பாங்கன்னு மாதிரி அது அப்படியே வந்து நடக்காததை நடந்தது போல் அது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வந்து ஊதி பெருசாகி அதனால தான் அது கிசு கிசு. அது வந்து சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களை பற்றிய விஷயம் தானே வந்து கிசு கிசு, பிறரை பற்றிய ரகசியங்கள் தானே. அப்போ அதே போல தான் வந்து ராகு கேதுக்கள் செயல்படுவார்கள். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அடுத்தவர்களை பார்த்து வியக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ சொல்றதெல்லாம் வந்து இதே மாதிரி சொன்னோம் அப்படின்னாலும் வியக்கக்கூடிய அளவுக்கு, இப்படிலாம் செய்ய முடியுமா, இப்படியா நடந்ததுன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அது வந்து புத்திசாலித்தனத்தையும் சேர்த்து கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா கேது இருக்காரு, ஞானக்காரகன் கேது. தன்னுள் இருந்து வெளிப்படுவது, இயற்கையாக வெளிப்படுவதுதான் ஞானம், கல்வி கிடையாது. அந்த கல்விக்குங்கிறது வந்து வேற. அப்ப இதையெல்லாம் வந்து கலந்துதான் வந்து அடுத்த கிரகங்களுடைய அந்த காரகத்துவத்தை, அந்த கடமையை, அவர்கள் தரக்கூடிய விஷயத்தை, பலனை இவங்க ரெண்டு பேரும் வந்து நான் தரேன், நீங்க உட்காருங்க அமைதியா, நீங்க இருங்க, உங்க வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா சன்ன சன்னமா அவர்களுடைய காரகத்துவமான இந்த இருள்தன்மையை, நம்மளுடைய புத்திங்கிறது வந்து வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை மறைச்சிடுவாங்க. புத்தி இழக்க செய்யக்கூடிய நிலையை வந்து ராகு தருவார். புத்தி இல்லாம செஞ்சிட்டாங்க, நிறைய சொல்றாங்க, நான் தப்பு பண்ணிட்டாங்க, புத்தி இல்லைங்க, அதனால எனக்கு புத்தியை வேலை செய்யலைங்க, நல்லா தான் இருந்தேன், அங்கே போற வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். அதனாலதான் வந்து மயக்க நிலையை வந்து இவங்க கொடுக்கறது. அது எந்த மயக்கமாக இருந்தாலும் சரிதான். சாராயம் குடிக்கிறதும் மயக்கத்தை தரும், அனஸ்தினியாவும் மயக்கத்தை தரும். மருத்துவம் ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம்னா அங்கே மயக்கத்தை கொடுப்பாங்க, மயக்க நிலையை கொண்டு போவாங்க. முழுமையாக இல்லைனாலும் சின்ன ஆப்ரேஷனாக இருந்தாலும் அந்த இடம் மறுத்து போகிற இடத்துக்கு வந்து அதை கொடுப்பாங்க. இரண்டும் ராகு தான், இரண்டும் கேது தான், இது ரெண்டுமே ராகு கேதுக்கள் தான். நமக்கு எது தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நிகழ்கால தசாபுத்தி வந்து குறிப்பிட்டு காட்டும். நீங்க குடிக்கக்கூடாத விஷயத்தை குடிச்சு நீங்க மயக்கம் அடைய போறீங்களா, அல்லது நம்முடைய தேவைக்காக, மருத்துவ தேவைக்காக நீங்க மயக்கம் அடைய போறீங்களா அப்படிங்கிறது தான் இந்த மயக்கத்தினுடைய நிலை.
ஆனால் ஒன்று சட்டம் அனுமதிப்பது, இன்னொன்று வந்து சட்டம் அனுமதிக்காது. மருத்துவத்திற்காக நீங்கள் மயக்கப்படுத்தப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மயக்கம் கொடுக்குறாங்கன்னா அது சட்டம் அனுமதிக்குது. அதே போன்ற தேவையில்லாத ஒரு மயக்கத்துக்கு நீங்கள் போறீங்க, நீங்கள் ஒரு மது அருந்தி மயக்க நிலைக்கு போறீங்க அப்படின்னா சட்டம் அனுமதித்தாலும் சமுதாயம் அனுமதிக்காது. அதனாலதான் இதை ஒழுக்கத்துக்கு கொண்டாடும். இது ரெண்டு தானா அப்படின்னா பொருள் ஈட்டுவதில், பொருள் சேர்ப்பதில், காசு பணம் சேர்க்கிறோம் பார்த்தீங்களா, இதுல பெண் உறவுகளில், படிப்பு, வேலை அனைத்தும் இந்த நேரத்தில் வந்து வருது. அதனால தான் வந்து இந்த பதிவை வந்து போடுறோம். தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.